Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டி பிளான் நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அந்த டூ டி பிளானில் ஹாலு, ரூமு, கிச்சன், டைனிங் எல்லாமே வந்து நம்ம பிளான் பண்ணுவோம், இன்க்ளூடிங் பாத்ரூமோட. அதோட சைஸ்லாம் எப்படி நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், மீடியம் சைஸ்னால் எவ்வளோ இருக்கும், ரொம்ப லோ சைஸ்னால் என்ன இருக்கும், லார்ஜ் சைஸ்னால் என்ன இருக்கும் அப்படின்றத இந்த மூணு டைப்பாக சைஸஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு பில்டிங்கில் இருக்கிற எல்லாவோட ரூமும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி இது எல்லாமே வந்து ஃபீட்டில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து large size, medium size, small size வந்து மூணு சைஸாக வந்து நம்ம பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து லிவிங் ரூம். லிவிங் ரூம்னா ஹால் வந்து என்னென்ன சைஸ்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி எட்டு, பதினாறுக்கு இருபது, பதினொன்றுக்கு பதினாறு. ஸ்மால் சைஸ் வந்து பதினொன்றுக்கு பதினாறு இருக்கணும். அதுமாதிரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு, பதினொன்றுக்கு பதினொன்று, பத்துக்கு பத்து. இன்னொரு சைஸ் வந்து பத்துக்கு எட்டும் இருக்கலாம். அது வந்து ரொம்ப ஸ்மால் சைஸ். நெக்ஸ்ட் வந்து மாஸ்டர் பெட்ரூம் என்ன சைஸில் இருக்கணும் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு, பதினாறுக்கு இருபது, பதினொன்றுக்கு பதினாறு. பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு, அஞ்சுக்கு அஞ்சு, நாலுக்கு நாலு. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது, பத்துக்கு பதினாறு, ஆறுக்கு பத்து. கிச்சன் சைஸ் வந்து ஆறுக்கு பத்து கம்பல்சரி கம்பல்சரி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து டைனிங் ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு, பதினொன்றுக்கு பதினாறு, எட்டுக்கு பத்து. ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு, எட்டுக்கு பத்து, ஆறுக்கு ஆறு. ஸ்டடி ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு, பதினொன்றுக்கு பதினொன்று, பத்துக்கு பத்து. லாபி பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு, எட்டுக்கு பத்து, ஆறுக்கு ஆறு. அதுமாதிரி வந்து லாண்ட்ரி ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து, ஆறுக்கு எட்டு, மூணுக்கு ஆறு. இது எல்லாமே வந்து நம்ம ரூமில் ரூமுக்கு வந்து நம்ம போதுமான சைஸ் வந்து இந்த சைஸ்லாம் நம்ம எப்படி வந்து டிசைட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ரூமில் வந்து பீரோ, கட்டில் எல்லாமே நம்ம போடுறோம் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டான இடம் வந்து ஆக்குப்பை போக மீதி இடம் நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி எல்லாம் ஜட்ஜ் பண்ணி தான் இந்த அளவு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெயா பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.